ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் டாக்டர் பொன்ராஜ் சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்ப்பா.
சார், திரு விஜய் அவர்கள் மூன்று நாட்களுக்கு பிறகு வந்து ஒரு வீடியோ வந்து தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல வந்து வெளியிட்டிருக்கிறாரு. கிட்டத்தட்ட அது நான்கரை நிமிடம் அந்த வீடியோ. அதுல அவர் மனமுருகி பல விஷயங்கள் வந்து அவர் பேசுவாரு, தன்னுடைய அந்த ஒரு பிழையை வந்து அவர் வந்து ஒப்புக்கொள்வார் என்று கூறப்பட்டு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில, மாறாக வந்து நம்முடைய முதல்வருக்கு வந்து ஒரு சவால் விடும் தோணியிலையும், அதே போல மீண்டும் எல்லா அப்போசிஷனும் வச்ச சார்ஜஸை அதே வந்து அதே மாதிரி சஸ்பென்ஸா வச்சிருக்கிறாரு. கரூர் மாவட்டத்துல வந்து அந்த மக்கள் வந்து அஹ், உண்மையை சொல்லும் பொழுது கடவுளே என்கிட்ட சொன்ன மாதிரி இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொன்னதா இருக்கட்டும், அவரோட அந்த பேசிய அந்த தொனி, அதை வச்சிருக்கக்கூடிய சார்ஜஸ், இதெல்லாம் எதை உணர்த்துது?
திரு விஜய் மூன்று நாட்களுக்கு பிறகு நேற்று குருமூர்த்தியை சந்தித்து விட்டு வந்த பிறகு அவர் இன்றைக்கு வீடியோ வெளியிடுகிறார் என்று பார்க்கும் பொழுது நடந்த தவறுக்கு முதலில் வருத்தம் தெரிவிக்கவில்லை. ஒரு குற்ற உணர்வே இல்லாமல் நாற்பத்தி ஓரு உயிர்களை பலி கொடுத்திருக்கிறோம், நம்மை நம்பி வந்த உயிர்களை, நம்ம நம்பி வந்த பெண்களை, குழந்தைகளை, இளைஞர்களை பலி கொடுத்திருக்கிறார் என்ற எண்ணம் கூட இல்லாமல், ஒரு குற்ற உணர்வே இல்லாமல் ஒரு ஸ்கிரிப்டட் வீடியோவை நாலு நிமிஷம் பேசி சர்க்கார் படத்துல பேசினது மாதிரி பேசி வெளியிட்டிருக்கிறார் என்று சொன்னால் எப்படிப்பட்ட குரூர மனம் படைத்தவராக இந்த நடிகர் விஜய் இருக்கிறார் என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. அவர் சொல்றார், நான் சேஃப்டிக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்து, நான் வந்து மக்களது சேஃப்டிக்கு முக்கியத்துவம் கொடுத்து நான் வந்து போலீசார் சொன்ன இடத்துல நாங்க வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு போனோம் என்று சொல்கிறார். சேஃப்டிக்கு முக்கியத்துவம் கொடுத்திருந்தால் இவர் வந்து இத்தாம்பரிய மக்க கூட்டத்தை திரட்டி இருபதாயிரம் மக்களை திரட்டி பத்து மணி நேரம் காக்க வைத்து பத்தாயிரம் மக்களை தன்னோடு ஏழாயிரத்துல இருந்து பத்தாயிரம் பேரை தன்னோடு கூட்டி வந்து அந்த ஸ்டாண்டிங் கிரௌடுல மோதி அந்த கிரௌட்ல போலீசார் தடுத்து டிஎஸ்பி கூப்பிட்டு சொல்லி ஐம்பது மீட்டர் தூரத்திலே நின்று பேசுங்க, அங்க புள்ள போனா அந்த கூட்டம் வந்து தள்ளுமுள்ள ஆயிரும், மிகப்பெரிய ஒரு கலவரம் ஆயிரும், போயிட வேணாம் என்று சொன்ன பிறகும் அதையும் மீறி அத்தாம்பரிய பஸ்ஸை எடுத்து உள்ள நுழைத்து அங்க ஒரு செயற்கையான ஒரு ஒரு தள்ளுமுள்ளுகளை ஏற்படுத்தி இவ்வளவு பேர் சாவதற்கு காரணமாக அமைந்திருந்த முதல் குற்றவாளி ஏ ஒன் விஜய் தான். இது எல்லாருக்கும் தெரிந்த உண்மை, இது அனைவரும் புரிந்த உண்மை, ஒட்டுமொத்த தமிழகமும் பார்த்த உண்மை என்பது விளங்கும். இவர் வந்து இவர் வர்ற வரைக்கும் அந்த அங்க கூட்ட நெரிசல் இல்லை, எல்லாரும் மக்கள் எல்லாரும் நின்றுட்டு தான் இருந்தாங்க. இவர் பஸ் எப்ப உள்ள நுழைந்ததோ அப்பொழுதுதான் அந்த தள்ளுமுள்ளு கூட்ட நெரிசல் ஏற்படுகிறது.
கூரையை பிச்சுக்கிட்டு மேலே ஏறுறாங்க, மரத்துல ஏறுறாங்க, செவத்துல ஏறுறாங்க, மாடியில ஏறுறாங்க, மா இப்படி எல்லாம் ஏறி அங்கிருந்து விழுந்து ஜென்ரேட்டர் ரூம்ல விழுந்து, ஜென்ரேட்டர் ரூம்ல வந்து அந்த கூரையில பிச்சுக்கிட்டு விழுந்து அங்கேயே பத்து பதினஞ்சு பேர் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்றாங்க. ஸோ கண்ணு முன்னாலேயே செத்து விழுந்து கொண்டிருக்கும் பொழுது விஜய் பேசி கொண்டிருக்கிறார். பத்து ரூபா பாலாஜி என்று பாட்டு பாடிக்கொண்டிருக்கிறார். பத்து ரூபா பாட்டில் என்று பாட்டு பாடிக்கொண்டிருக்கிறார். பாட்டிலுக்கு பத்து ரூபா அப்படின்னு. அப்ப எப்படிப்பட்ட ஒரு மனம் படைத்தவராக அவர் இருந்திருப்பார் என்பது இதிலே விளங்குகிறது. முதல் அந்த ஸ்பாட்ல கண்ணு முன்னாலே இறந்து விடுகிறார்கள். ஆம்புலன்ஸ் வருது, இந்த ஆம்புலன்ஸ் தாவக்கே கொடி போட்டிருக்கிறது என்று சொல்லி அந்த ஆம்புலன்ஸை பார்க்கிறார். தண்ணி பாட்டில தூக்கி வீசுறாரு. சுச்சுவேஷன் அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல போகுதுன்னு தெரிஞ்ச உடனே கடகடன்னு பேச்சை முடித்து கொண்டு இறங்கி ஓடுகிறார். அப்ப இறங்கி ஓடுறவரு, நீ கரூர் ஆஸ்பத்திரிக்குள்ள போயிருக்கணும் உண்மையான தலைவன் இருந்தால். நான் போனா பிரச்சனை வந்து, நீ போனதுனால பிரச்சனை வந்துருச்சே, எத்தனை பேர் இறந்துட்டாங்களே, அப்ப நீ என்ன பண்ணிருக்கணும்? உன்னை பார்க்க வந்தவன் தானே இறந்தாங்க, நீ அங்க போய் கூட நின்று இருந்தேன்னா அந்த ஆறுதலாவது அவர்கள் இறந்த இறந்த குடும்பத்திற்கு கிடைத்திருக்குமா இல்லையா? உன்னை பார்க்க வந்து இறந்துட்டாங்க ஐயா நீ வந்துட்டே அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஆறுதலாவது கிடைத்திருக்குமா இல்லையா? அடுத்து இந்த காயம்பட்டவர்களுக்கு அட்லீஸ்ட் பக்கத்துல பார்த்து அந்த ஒரு தெம்பாவது கிடைச்சிருக்குமா இல்லையா? அதையும் விட்டு விட்டு தலை பின்னங்கால் பிடரில் பட தலைதெறிக்க ஓடி திருச்சி ஏர்போர்ட்ல முப்பது பேர் செத்துட்டாங்கன்னு சொல்லி நிருபர்கள் கேட்ட கேள்விக்கு கூட பதில் சொல்லாம ஓடியவன் பேருக்கு த ஓடியவனுக்கு பேரு தலைவனா நடிகனா? அரிதாரம் பூசிய நடிகன் என்பதை நீ நிரூபித்து விட்டு இன்றைக்கு வந்து வீடியோ போட்டிருக்க. அந்த வீடியோல கொஞ்சமும் வருத்தம் தெரிவிக்கல, கொஞ்சமும் ஒரு இறந்தவர்களுக்கு காரணமாய் எல்லாமே காரணமே தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் ஆஹ் என்று என்ற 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 மாதிரி வந்து நீ இப்போ பொறுப்பை வந்து திசை திருப்பி உனக்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் பிஜேபி காரர்கள் சொல்வதை போல நீயும் பேசிக் கொண்டிருப்பது. நேத்து குருமூர்த்தி எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டா இன்னைக்கு பேசுனது? நேத்து குருமூர்த்தி எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டா இன்னைக்கு பேசுனது?
ம்.
அதானே அர்த்தம். அங்க வந்து அங்க இருக்கக்கூடிய திமுகவினர் சதி செய்தாங்கன்னு சொல்ற, செருப்பை தூக்கி வீசினாங்கன்னு சொல்ற. செருப்பு தூக்கி வீசினா அங்க இருக்கக்கூடிய உன் தொண்டர்கள் என்ன பண்ணா? அவனை செருப்பு தூக்கி வீசினவனை பிடிச்சி போலீஸ் ஒப்படைச்சிருக்கலாம்ல, கையுங்களமா பிடிச்சிருக்கலாம்ல. எவங்க பிரச்சனை பண்ணான்? அப்ப யாரு பிரச்சனை பண்ணது? யாரு? உன் ஆளுக்கு தான் பிரச்சனை பண்ணியிருக்கான். புஸ்ஸி ஆனந்த் ஏற்பாடு பண்ண ஆளுக்கு தான் பிரச்சனை பண்ணியிருக்கான். புஸ்ஸி ஆனந்த் யாருடைய கண்ட்ரோல்ல இயங்குறாருன்னு இப்ப தெரிஞ்சு தெளிவா தெரிஞ்சு போச்சா? விஜய் இன்னைக்கு சிக்கல்ல மாட்டி நாற்பத்தோரு பேர் உயிரிழப்புக்கு காரணமாக உருவாக்கி இன்னைக்கு பிஜேபி குருமூர்த்தி காலில் போய் விழ வைத்தது யாரு? புஸ்ஸி ஆனந்த் தானே, ஆதவ் அர்ஜுனா தானே. சோ இவர்கள் விஜயை இன்னைக்கு நடுத்தருவில கொண்டாந்து விட்டு விட்டார்கள். இளைஞர்கள் முதியவர்கள் என்று மிச்சம் இருக்கவங்க நாற்பத்தோரு பேர் இறந்திருக்காங்க. உடனே விரைந்து நடவடிக்கை எடுக்கணும் என்று எடுத்திருந்தால் எடுக்காமல் போயிருந்தால், நடவடிக்கை மட்டும் தமிழக அரசு எடுக்காமல் போயிருந்தால், அங்க செந்தில் பாலாஜி அனுப்பாமல் இருந்தால், செந்தில் பாலாஜி ஏன் எப்படி உடனே போனாருன்னு கேள்வி கேட்கிறாங்க. அங்க அவர் மண்ணின் மைந்தர் அங்க ஊர்ல இருக்காரு, அவர் உடனே போறாரு. நீ அங்க இருந்துட்டு ஏன் ஓடி போன திருச்சிக்கு, ஏன் சென்னைக்கு ஓடி போன பிளைட்டை பிடிச்சு? நீல முதல் ஆள் நின்று இருந்தாங்க, நீல உனக்கு பக்கத்துல போயிருக்கணும். அங்க செந்தில் பாலாஜி போறதுக்குள்ள நீ போய் நின்று இருந்தீங்கன்னா உண்மையிலே நீ தலைவன் ஏற்றுக்கொள்ளலாம், நீ அரசியல் தலைவன் ஏற்றுக்கொள்ளலாம். நீ நடிகன் மட்டும்தான் என்பதை காண்பித்து விட்டு பின்னங்கால் படலிட ஓடிட்டியே, நீ எப்படி தலைவனாக முடியும் சொல்லுங்க? அப்ப முதல்வர் வந்து உடனே அன்பில் மகேச, திருச்சியில இருந்த அன்பில் மகேச உடனே அனுப்புறாரு. ஒன்றரை மணி நேரத்துல அவர் வந்துட்டாரு. வந்து பார்த்து கண்ணீர் விட்டு அழுகிறார் அவரு. சின்ன குழந்தைகள் செத்து போயிரு. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்ற அளவுக்கு கல்வியினுடைய தரத்தை உயர்த்தி நான் முதல்வர் என்ற திட்டத்தை கொண்டு வந்து அறுபத்தி ரெண்டு லட்சம் நாற்பது ஐம்பத்தாறு லட்சம் பேரை ஸ்கில் அப்கிரேட் பண்ணி ஒன்பதாவது படிக்கிறவங்க இருந்து டிகிரி படிக்கிற வரைக்கும் professional degree, arts and science, diploma, I T I படிக்கிற அத்தனை பேருக்கு ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு ஸ்கில் அப்கிரேட் பண்ணி கல்வியில் சிறந்த தமிழ்நாடு ஸ்கவுட் திட்டத்தின் மூலமா வெளிநாட்டு பல்கலைக்கழக ஆராய்ச்சி அனுப்ப அனுப்பி அனுப்பிய அன்பில் மகேசன் தமிழக முதல்வர் குற்றவாளிகளா? அந்த அன்பில் மகேஷ் அன்னைக்கு இந்த கல்வியில் சிறந்த தமிழ்நாட்டுல ஒரு பொண்ணுடைய கதையை கேட்டு அழுதவர். இந்த பிச்சை பஞ்சு குழந்தைகள் பிஞ்சு குழந்தைகள் வந்து செத்து மடியதை பார்த்து அழுதா அதை வந்து கேவலப்படுத்துற நீலி கண்ணீர் வடிக்கிறாருன்னு சொல்றீங்களே, அந்த நீலி கண்ணீர் வடிப்பதற்காக அன்பில் மகேஷ் என்ற ஒருத்தர் அங்க போனார்ல, நீ எந்த நீலி கண்ணீரை மூணு நாள் கழிச்சு இன்னைக்கு வந்து வீடியோல வடிக்கிற? நீ மூணு நாள் கழிச்சு வீடியோ வீடியோல நீ நீலி கண்ணீர் வடிக்கிற, ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாம நீ பேசுற, எந்த விதமான குற்ற உணர்ச்சி இல்ல. மீண்டும் தொடரும்ன்ற உன்னுடைய உன்னுடைய பயணம், அரசியல் பயணம் மீண்டும் வலிமையோட ஸ்ட்ராங்கா தொடரும்ன்ற. இன்னும் எத்தனை பேரை காலி பழி வாங்க காத்திருக்க போற நீ? எத்தனை பேரை பழி வாங்க அனுமதிக்க போகிறது தமிழக அரசு? சொல்லுங்க பாப்போம். தமிழ்நாடு அரசு செயல்படாமல் இருந்திருந்தால், முதல்வர் வராமல் இருந்திருந்தால், அமைச்சர்களை அனுப்பாமல் இருந்திருந்தால், ஏடிஜிபி லாண்ட் ஆர்டர் அனுப்பாமல் இருந்திருந்தால், ஆம்புலன்ஸ் அனுப்பாமல் இருந்திருந்தால், ஹெல்த் மினிஸ்டர் அனுப்பாமல் இருந்திருந்தால், நானூத்தி ஐம்பது டாக்டர்ஸை வரவழைத்து உடனடியாக அவர்களுக்கு மருத்துவம் பார்க்காமல் இருந்தால் இறந்தவர்கள் எண்ணிக்கை நூறை தாண்டி இருக்கும், நூறை தாண்டி இருக்கும்.
ஓ!
மறுநாள் அரசியல் பண்ண வேண்டும் என்று தமிழக முதல்வர் நினைத்திருந்தால் ஒரு நாள் அந்த பாடி அப்படியே வைத்திருந்து மறுநாள் முழுக்க உடற்கூராய்வு செய்கிறேன் என்ற போர்வையில் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு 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 உணர்ச்சி பிளம்பை தூண்டி விட்டிருந்தால் விஜயின் வீடு சூறையாடப்பட்டிருக்கும், விஜயின் வீடு தீக்கிரையாக்கப்பட்டிருக்கும். இதெல்லாம் நடக்காம முதல்வர் வந்து அமைச்சர்களையும் அதிகாரிகளையும் அனுப்பி நைட்டோட நைட்டா தூங்காம கிளம்பி வந்து மூணு மணிக்கு வந்து அந்த பிரச்சனை எல்லாத்தையும் சரி பண்ணி உடனடியாக பாடிய அனைத்து முப்பத்த ஒரு நாற்பத்தோரு பேருடைய ஒப்படைப்பதற்கு ஏற்பாடு செய்து மற்றவர்களுக்கு மற்றவர்களை போய் பிரைவேட் ஹாஸ்பிட்டல்லையும் போய் பார்த்து கவலைப்படாதீங்க உங்களை காப்பாத்துறோம்னு சொல்லி சொல்லி அந்த நான் மிச்சம் இருக்கக்கூடிய அறுபது பேருடைய உயிரை பாதுகாத்தவர் முதல்வரா இல்லையா? பாதுகாத்தவர் நம்ம கண்ணு முன்னால பார்த்தோம். நீ பெண்ணுங்கால் பெடரில பட ஓடி போயிட்டு இன்னைக்கு வந்து மூணு நாள் கழித்து நேற்று குருமூர்த்தியை சந்தித்து விட்டு இன்றைக்கு வந்து நீ வீடியோ போடுற அப்படின்னா நீ எப்படிப்பட்ட ஒரு நயவஞ்சகனாக நீ காட்சி அளிக்கிறாய் என்பது நல்லா தெரியுதா இல்லையா? இப்போ உன்னுடைய வீடியோல என்ன இருக்கு? கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இருக்கா? ஒட்டுமொத்த பழியும் தமிழக அரசின் மீது, தமிழக காவல்துறையின் மீது இன்னைக்கு நீ போடுறைய. தமிழக காவல்துறை வந்த உடனே அந்த ஸ்பாட்டுக்கு போனவன் என்ன சொன்ன? தமிழக காவல்துறை இல்லைன்னா நான் இன்னைக்கு வந்திருக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு இப்ப தமிழக காவல்துறை மேல பழிய போடுற.
ஆமா.
என் சிஎம் சார் என் மேல வேணா ஆக்ஷன் எடுங்க, நான் இங்க வீட்டுல இருக்கேன், இல்லைன்னா ஆபீஸ்ல இருப்பேன், என் கட்சிக்காரர்கள் மேல நடவடிக்கை எடுக்காதீங்கன்னு சொல்றேன். எந்த அளவிற்கு உன் கட்சிக்காரர்கள் உன்னுடைய டைரக்ஷன் படி நீ என்ன சொன்னையோ அதை செய்த கட்சிக்காரர்கள் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா மாவட்ட செயலாளர், சிடி நிர்மல்குமார், அவன் ராஜ்மோகன், அப்புறம் யாரு, இப்படி எல்லாரும் சேர்ந்து ஜான் ஆரோக்கியசாமியுடைய ஆலோசனையை பெற்று இன்றைக்கு நாற்பத்தோரு பேருடைய நாற்பத்தி ஒரு பலி வாங்கி இருக்கிறீர்கள். இந்த பலி வாங்கியதுக்கு யாருக்கு காரணம்? யாரு பொறுப்பா இருக்கணும் சொல்லுங்க பாப்போம். நீ வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து என்ன பேட்டி கொடுக்குறாரு? பன்னெண்டு மணிக்கு வந்துருவாரு அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுக்குறாரு. பேட்டி கொடுத்த வீடியோ இருக்கு, வீடியோ இருக்கு.
ம். ம்ஹ்ம்.
எத்தனை மணிக்கு வர்றீங்க? நைட்டு எட்டு மணிக்கு வர்றீங்க, ஏழரை மணி ஏழரை மணிக்கு வர்றீங்க. நீங்க பன்னெண்டு மணிக்கு ஏழரை மணி ஏழரை மணி நேரம் தான் கழிச்சு வர்றீங்க. பன்னெண்டு மணிக்கு வந்துருவாருன்னு சொன்னதால காலைல எட்டு மணில இருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் இருக்கான். பத்து கிட்டத்தட்ட எவ்வளவு நேரம்? பத்து மணி நேரம் காத்துக்கிட்டு இருக்கான். அப்ப பத்து மணி நேரம் காத்துக்கிட்டு இருக்கக்கூடியவன் காலையில தண்ணி கிடையாது, உள்ளுக்கு வந்தவங்க வெளியே போக முடியாது, ஒரு பாத்ரூம் போக முடியாது, குழந்தைங்களை வச்சுக்கிட்டு பெண்களும் குழந்தைகளும் உன்னை பார்க்க வேண்டும் என்ற ஆவலோடு வந்திருக்கான். நீ எப்படிப்பட்ட கூட்டத்தை கூட்டு வர்ற? உங்க உங்ககிட்ட ஏற்கனவே இருபதாயிரம் பேர் கூட்டியிருக்கான், ஒரு பத்தாயிரம் பேரை கூட்டு வர உங்க கூட. அவன் இருபதாயிரம் பேர் இருக்கிற இடத்துல பத்தாயிரம் பேர் வந்து போதுனா என்ன நடக்கும்? இங்க அங்கே தள்ளுமுள்ளு நடக்குமா இல்லையா? Tight tight packed jam packed, இது அப்படியே கூட்டம் விரியும். விரிஞ்சா என்ன ஆகுது? ஒட்டுமொத்தமா எல்லாரும் நெரிசல் ஏற்பட்டு கீழே விழுந்து செத்துட்டாங்க. இதான காரணம். அப்ப அந்த பஸ்ஸை கொண்டு வந்து டிஎஸ்பியினுடைய ஆலோசனையை கேட்காம, டிஎஸ்பியினுடைய எச்சரிக்கையை மீறி ஐம்பது மீட்டருக்கு தள்ளியே நிறுத்தி இருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காதுன்னு டிஎஸ்பி சொல்றாரு. அதையும் மீறி உள்ள போறீங்க, உள்ள போய் பேசுற, உன் கண்ணு முன்னாலே விழுகிறான், செத்து விடுகிறான். அப்ப காரணம் ஏ ஒன்னு யாரு? ஃபர்ஸ்ட் அக்யூஸ்ட் யாரு? விஜய் தானே. அந்த அப்ப கூட்டத்தை எப்படி ஒழுங்குபடுத்திருக்கணும்? ஜெயலலிதா அவர்கள் வரும் பொழுதோ, கலைஞர் வரும் பொழுதோ, எம்ஜிஆர் வரும் பொழுதோ எல்லாரும் வந்து ஒரு தடுப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கும்.
ம்.
அந்த தடுப்புக்குள்ள வந்து கார் நிற்கும். இப்ப பானைப்படம் இருக்கு அப்படின்னா அந்த பானைப்படம் தடுப்புல ஏற்படுத்தி கார் வந்து நிற்கும். சுத்தி மக்கள் நிற்பாங்க. அந்த பேசி போன பிறகு அப்படியே போயிடுவாங்க. அந்த கூட்டம் தள்ளுமுள்ளு ஆகாது. அப்ப இந்த அடிப்படை உண்மை கூட தெரியாம புஷியானந்த் என்ற ஒரு ஒரு தற்குறியை வந்து நீ பொதுச் செயலாளரை வச்சிருந்தா அந்த தற்குறியின் விளைவாகத்தான் இன்னைக்கு இத்தனை பேர் செத்துருக்கான். ஆதவ் அர்ஜுனா என்ற என்ற ஒரு ஒரு லாட்டரி சீட்டு சுரண்டல் மன்னனை பக்கத்துல வச்சுக்கிட்டு காசு இருந்தா என்ன வேணாலும் பண்ணலாம்னு நினைக்கிறான் அவன். நேற்று ஒரு ட்விட்டு போட்டிருக்காப்ல, இன்னைக்கு ஜென்ஜி போராட்டத்தின் மாதிரி இந்திய தமிழகத்தில் புரட்சி வெடிக்கும்னு.
ம்.
ஏண்டா ஜென்ஜி நேபாளோட தமிழ்நாடு, பங்களாதேஷோட தமிழ்நாடு, ஸ்ரீ ஸ்ரீலங்காவா தமிழ்நாடு? கல்வியில முதலிடம், மருத்துவத்துல முதலிடம், விவசாயத்துல முதலிடம், இண்டஸ்ட்ரியில முதலிடம், வெளிநாட்டை அட்ராக்ட் பண்றதுல இரண்டாம் மூன்றாம் இடம். இத்தனையும் பண்ணி வளர்ச்சியில ஜிடிபி குரோத்ல nine point one two one eleven point one nine percent இரட்டை இலக்க வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி. தனிநபர் வருமானத்துல ரெண்டு ஆல் இந்தியா ஆவரேஜ் ரெண்டு லட்சத்துக்கு கீழே, தமிழ்நாட்டுடைய ஆவரேஜ் மூன்றரை லட்சம்.
இதுல ஒரே சின்ன குறுக்கீடு.
இத்தனையும் பண்ணி கல்வியில் சிறந்த தமிழ்நாடாக
இதே கடந்த வாரத்துல லடாக்ல எக்ஸாக்ட்டா இதே வார்த்தையை தான் ஒருத்தர் வந்து பயன்படுத்தினாரு. சமூக ஆர்வலர் ஒருவர், வான்சுக் என்பது அவருடைய பெயர். அவரை வந்து யூபா சட்டத்துல கைது, தேச விரோத சட்டத்துல கைது செஞ்சு மத்திய அரசு பிடிச்சு உள்ள போட்டாங்க. இவரு ட்வீட்டை போட்டு கிட்டத்தட்ட பல மணி நேரங்கள் ஆயிடுச்சு. சுதந்திரமா தான் போய்கிட்டு இருக்காரு திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள். இவர் வந்து தூண்டப்பட்டிருக்கிறாரா இப்படி ட்வீட் போட சொல்லி அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து எழுப்பப்படுது.
தமிழ் இவர் தூண்டப்பட்டிருக்கிறார். இவர் இல்ல இவர் ஓனா போட்டிருக்காரான்றது இவர் யூபா சட்டத்துல அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சாதானே தெரியும். தமிழ்நாடு அரசு இன்னும் ஏன் ஆதவ் அர்ஜுனாவை கைது பண்ணல? இன்னைக்கு நைட்டுக்குள்ள கைது பண்ணணும், ஊப்பா சட்டத்துல கைது பண்ணணும், அரெஸ்ட் பண்ணணும். எப்படி நீ வந்து தூண்டலாம்? தமிழ்நாட்டை எப்படி நேபாளுக்கு கம்பேர் பண்ணி பேசலாம் நீ? அப்ப தமிழ்நாட்டுல வந்து ஒரு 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 கலவரத்தை, ஒரு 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 தற்கொலை கூட்டத்தை வச்சுக்கிட்டு கலவரத்தை உருவாக்கலாம்னு நினைக்கக்கூடிய ஒரு ஒரு நபராக பணத்தை வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டுல ஆட்சியை மாற்றலாம். ஆட்சியை மாற்று, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஜனநாயக முறைப்படி போராடு. அதை விட்டுட்டு நீ இப்போ புரட்சி பண்ணி ஜல்லிக்கட்டு புரட்சி நடந்தது தமிழ்நாட்டுல ஒரு இடத்துல இல்ல, தமிழ்நாட்டுல அனைத்து நகரங்களையும் நடந்துச்சு.
ஜென்சி புரட்சி.
எவ்வளவு கூட்டம், எத்தனை லட்சம் பேர் கூடினார்கள். ஏதாவது ஒருத்தர் செத்தாங்களா? அசம்பாவிதம் நடந்துச்சா சொல்லுங்க பாப்போம். சித்திரை திருவிழா பதினாலு லட்சத்துல இருந்து இருபது லட்சம் பேர் மக்கள் கூடுறான். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அந்த மக்கள் இருப்பாங்க. ஒரு அசம்பாவிதம் நடக்குமாங்க? முப்பதாயிரம் பேரை வச்சுக்கிட்டு நீ நாற்பது பேரை கொண்டிருக்கிய, நீ எப்படிங்க இதை ஏத்துக்க முடியும்? எப்படி இதை அக்செப்ட் பண்ண முடியும்? ஏன் அந்த இடத்துல ஸ்பாட்ல புஸ்ஸி ஆனந்த் போகல, ஆதவ் அர்ஜுனா போகல? அந்த ஸ்பாட்டுக்கு போய் அங்க வந்து ஏன் ஒழுங்குமுறைப்படுத்தல? பஸ் வர்றதுக்கான ஏற்பாடு ஏன் பண்ணல? தண்ணி ஏன் கொடுக்கல? அங்க ஏழு மணி நேரம் காக்க வச்சிருக்கீங்கல்ல, அந்த மக்களுக்கு தண்ணி ஏன் கொடுக்கல? அவர்களுக்கு தேவையானது ஏன் செஞ்சு கொடுக்கல? கழிப்பிட வசதி ஏன் செஞ்சு கொடுக்கல? நீ எதுக்கு கரூர் மக்களை பார்க்கணும்னா நீ வந்து சேஃப்டி முக்கியம்னு சொல்றீல, மக்களை சந்தித்து சேஃப்டி தான் முக்கியம் எங்களுக்கு, அவருக்கு சேஃப்டி தான் முக்கியம்னு நினைச்சுதான் நான் நினைச்சிட்டு இருக்கேன் சொல்றீல நீ. அவ சேஃப்டி முக்கியம்னா என்ன பண்ணிருக்கணும்? நீ வந்து புஸ்ஸி ஆனந்த் கூப்பிட்டு ஏன் ஒரு இடத்துல கூப்பிடுற? மாநாடா மாநாடு போடும் போதும் தமிழ்நாடு முழுக்க இருந்து நம்ம கட்சி தொண்டர்களை வர சொல்றது நியாயம். நீ இந்த கேள்வியை கேட்டியா விஜய்? நீ எதுக்கு கரூர்ல வர்றவனுக்கு ஈரோட்ல இருந்தும் தேனியில இருந்தும் மதுரையில இருந்தும் திண்டுக்கல்ல இருந்தும் ஆளை வர சொல்ற?
அப்ப உனக்கு என்ன அர்த்தம்? உனக்கு வந்து மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டணும், என் பின்னால இவ்வளவு மக்கள் சக்தி இருக்குன்னு காமிக்கணும், ஊடகத்துக்கு பணத்தை கொடுத்து லைவ் போட வைக்கணும். இந்த லைவ் போட வச்சு கரூர்ல மூன்று நாள் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னால முப்பெரும் விழா திமுக நடத்தியது. கரூர் ஒரு மிகப்பெரிய கோட்டை, செந்தில் பாலாஜியுடைய கோட்டை. அந்த கோட்டையை நான் தகர்த்து அதை விட அதிகமான கூட்டத்தை கூட்டிருக்கேன்னு சொல்ல வெறி, அரசியல் வெறி உனக்கு. அந்த அரசியல் வெறிக்கு நீயே வந்து பலியா, நீ பலியா இருந்தா பரவாயில்ல, அந்த அரசியல் வெறிக்கு நாற்பத்தி ஓரு இன்னோசன்ட் சிட்டிசன்ஸை பலி பலி வாங்கியிருக்க, பத்து குழந்தைகளை பலி வாங்கியிருக்க, பத்து பதினேழு பெண்களை பலி வாங்கியிருக்க. இப்ப உன்னுடைய அரசியல் வெறிக்கு இத்தனை பேர் பலிகடா ஆக்கி ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அதுக்கு பொறுப்பே இல்லாம, அது குற்ற உணர்ச்சியே இல்லாம காவலர்கள் மேல பழியை தூக்கி போடுற. ஒரு பிரச்சனைன்னு வந்தா ஒரு பிரச்சனைன்னு வந்தா முன்னால நின்று அந்த பிரச்சனையை சால்வ் பண்றவன் தான் தலைவன். பயந்து ஓடி ஒளியிறவன் தலைவனா? சொல்லுங்க. வெற்றி வந்தால் தனதாக்கி வெற்றியை வந்து தன் உடன் பணிபுரிந்தவர்களுக்கு கொடுத்து விட்டு தோல்வியை தனதாக்கிக் கொள்வன் தான் தலைவன் என்று சொல்லிருக்காரு அப்துல் கலாம். நீ என்ன பண்ணிருக்க? இறந்த உடனே ஓடி போயிட்டு இன்னைக்கு மூணு நாள் கழிச்சு குருமூர்த்தியை பார்த்து பேசிட்டு குருமூர்த்தி பேட்டி கொடுக்க சொன்னதுபடி இங்க வந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்க. நீ மக்களுக்கு தெரியாத நினைச்சிட்டு இருக்கியா?
ம்.
நீ யாருன்னு எக்ஸ்போஸ் ஆயிருச்சு தம்பி. நீ வந்து ஒரு பிஜேபியுடைய கையாளுறது எக்ஸ்போஸ் ஆயிருச்சு. இனி வந்து இனி வந்து உன்னுடைய பாச்சா பலிக்காது, தொடரும் என்று சொல்கிறாயே.
இல்ல மு-
இனிமேல் நான் சொல்றேன், தமிழக முதல்வருக்கு நான் ஒரு கோரிக்கை விடுக்கிறேன். எந்த இடத்திலும் நகருக்குள், எந்த ஊருக்குள்ள நகருக்குள்ள விஜய் பிரச்சாரம் பண்ண அனுமதி கொடுக்க கூடாது. நகருக்கு வெளியே காட்டுல போய் கூட்டம் போடணும். ஏன்னா இவங்களுக்கு இவங்களுக்கு எத்தனை சொன்னாலும் திருந்த மாட்டாங்க. கூட்டத்தை காமிக்கிறேன்னு பேர் வழியில வெளி வெளி மாநிலத்துல, வெளி மா மாகாணத்துல இருந்து, வெளி வெளியே டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து இவங்க ஆளுகளை கொண்டாந்து ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை காமிப்பான். டெய்லி போயிருந்தா வெளியில டெய்லி வெளியே இருந்து வருவானா எவனாவது? ஒரு வாரத்துக்கு ஒரு வட்டம் போறதுனால ஒரு ஒரு ஊருக்கும் ஒரு நாலு மாவட்டத்துல இருந்து வா, இன்னொரு நாலு மாவட்டத்துல இருந்து வா என்று சொல்லி கூப்பிட்டு அந்த ஒரு நாள் ஃபுல்லா மீடியாவுக்கு பணத்தை கொடுத்து லைவ். ஏன்டா லைவ் உங்களுக்கு வெக்கமா இல்லையா? அந்த ஊடகங்களுக்கு கேட்கிறேன் நான், மீடியாவுக்கு கேட்கிறேன், உங்களுக்கு வெக்கமா இல்ல? நேற்று காலையில பனையூர் வீட்டுல இருந்து குருமூர்த்தியை பார்ப்பதற்கு பட்டினப்பாக்கம் வீட்டுக்கு இவர் போறாரு.
பட்டினப்பாக்கம். ம்.
பட்டினப்பாக்கம் வீட்டுக்கு அந்த அபார்ட்மெண்ட்ல குருமூர்த்தி வந்துடுறாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிட்டு வராங்க. இதை லைவ் போடுறாங்க மீடியால, இங்க இருந்து கிளம்பிட்டார், அங்க போயிட்டார் அப்படின்னு. ஏன்டா கக்கூஸ் போறதையும் சேர்த்து போட வேண்டியதான லைவ்? நீங்க வெக்கமா இல்ல உங்களுக்கு? இப்படியே டெம்பரை ஏத்தி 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 இந்த பச்சிலம் பாலர்களையும் இளைஞர்களையும் எல்லாரும் வந்து கூட்டமே விஜய்க்கு தான் இருக்கு, ஒட்டுமொத்த மீடியா விஜய் பக்கம் தான் நிக்குது என்ற பிம்பத்தை ஏன்டா கிரியேட் பண்றீங்க? ஏதாவது பத்து நிமிஷம் திக்கி திணறி பேசுறதுக்கு நாற்பத்தோரு பேர் மூச்சு திணறி செத்துருக்காண்டா. எப்படி இது எப்படி ஏத்துக்கிறது?
என்ன அர்த்தம் கட்டதனமா இருக்கு தமிழ்நாடா இது? வந்து அறிவார்ந்த நாடா? இன்னைக்கு ஒரு டீச்சர் வந்து எனக்கு பேசுறாங்க இந்த வீடியோ எல்லாம் பார்த்துட்டு, சார் நம்ம இருந்த காலத்துல நம்மள அரசியல் தலைவர்கள் பக்குவப்படுத்துறாங்க, அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர், இப்படி நம்ம காமராஜர், இப்படி அரசியல் தலைவர்கள் மாலை நேர பா பாடம் எடுத்து நம்மளை பக்குவப்படுத்துறாங்க.
ம்.
ஆனா நம்ம தான் சார் நம்ம தான் சார் இன்னைக்கு சினிமா நடிகர்கள் பின்னால, இந்த மீடியா பின்னால நம்ம பிள்ளைகளை தொலைச்சிட்டோம் சார். நம்ம தொலைச்சிட்டோம். நம்ம பிள்ளைகள்லாம் இவங்க பின்னால போய் ஒரு விளம்பர வெளிச்சத்தை பார்த்து, பிரம்மாண்டத்தை பார்த்து மயங்கக்கூடிய விட்டில் பூச்சிகளாக மாற்றிட்டோம் சார். இது நம்மளுடைய குற்றம், நம்மளுடைய குறைன்னு ஒரு அம்மா, ஒரு டீச்சர் அம்மா சூளக்கரையில இருந்து பேசுறாங்க. எனக்கு எப்படி இருக்கும் ஒரு டீச்சர் தன் வருத்தத்தை சொல்றாங்க. இப்ப எப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை உருவாக்கி வச்சிருக்க கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, அறிவார்ந்த தமிழ்நாடு, எல்லாத்துலயும் முதலிடம் இருக்கக்கூடிய தமிழ்நாடு, ஒரு நடிகன் பின்னால போய் நாற்பத்தோரு பேர் செத்துருக்காங்க. நியூயார்க் டைம்ஸ் உலகம் ஃபுல்லா அந்த இந்த இந்த கேவலம் வந்து அரங்கேறி இருக்குங்க. இப்படிப்பட்ட ஒரு சோகம் சம்பவம் நடந்திருக்கு. இதுக்கு பொறுப்பான விஜய் ஒரு மன்னிப்பு கேட்கல, ஒரு வருத்தம் தெரிவிக்கல. இவர் இரங்கல் யாருக்கு வேணும்? இருபது லட்சம் ரூபாய் யாருக்கு வேணும்? அங்க இறந்த செத்த குழந்தைகள், நாளைக்கு ஒரு நீதிபதியா வருவான், நாளைக்கு ஒரு அட்வொகேட்டா வருவான், நாளைக்கு ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்டா வருவான், நாளைக்கு ஒரு சயின்டிஸ்டா வருவான், நாளைக்கு ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் வருவான், நாளைக்கு ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்டா வருவான். அவன் வந்து அந்த குடும்பத்துக்கு கோடிக்கணக்கான ரூபாய் சம்பாரிச்சு கொடுப்பான். அவன் அவனுடைய எதிர்காலத்தை பொசிக்கிட்டே நீ இருபது லட்சம் ரூபாய் எந்த மூளைக்கு? ஏன் நீ ஆயிரம் கோடி சம்பாதிக்கிறவன் தானே, ஒரு கோடி கொடுத்தியா நீ? தமிழ்நாடு அரசு பத்து லட்சம் கொடுத்தா நீ இருபது லட்சம் கொடுப்பியா? தமிழ்நாடு அரசு முதல்வர் எதற்கு கொடுக்கணும்? இந்த மாதிரி தற்கொலைகளை பார்த்து, நடிகனை பார்த்து போய் சாகரவனுக்கு எதுக்கு பணம் கொடுக்கணும்? மக்களது வரிப்பணத்தை எதுக்கு கொடுக்கணும்? சாராயம் கொள்ளச்சாராயம் குடிச்சு சாகரவனுக்கு பணம் கொடுக்க கூடாது. இந்த மாதிரி நடிகனை பார்த்து சாகரவனுக்கு பணம் கொடுக்க கூடாது. அரசியல்வாதிகள், அரசியல் தலைவர்கள் நடத்தக்கூடிய கூட்டங்களில் ஏற்படக்கூடிய அசம்பாவிதங்கள், உயிர் சாவுகள் அத்தனைக்கும் அவர்கள் தான் பொறுப்புன்னு நீதிபதி சொல்லியிருக்காரா இல்லையா? அப்ப இந்த பணத்தை அவனிடம் வசூலிக்க வேண்டும். ஒரு கோடி கொடுக்க வேண்டியதானே விஜய்? ஆயிரம் கோடி சம்பாதிக்கிறீல்ல நீ, உன் இரங்கல் எது யாருக்கு வேணும்? அது மூணு நாலு நாள் கழிச்சு குருமூர்த்திட்ட போய் ஐடியா கேட்டு வந்து என்ன இரங்கல் உனக்கு? பிஜேபி காலில் போய் விழுந்துட்டியா இப்ப நீ? உன்னை எங்க மாட்டணுமா மாட்டிட்டாங்களா? கொள்கை எதிரி வேற, அரசியல் எதிரி வேறன்னு சொன்னீங்க. அந்த கொள்கை எதிரி, அந்த கொள்கை எதிரின்னு பிஜேபி சொல்லுது, எங்களோட சேர மாட்டான், நான் தான் முதல்வர்னு சொல்றேன். உன் முதல்வர் கணக்குல தீய போட்டானா? உங்க கணக்குல முடிச்சானா நீ? இனி பொதுமக்கள் உன்னை எப்படி அனுப்புவான்? இளைஞர்கள், பெண்கள் எப்படி உன்னை நம்பி வர முடியும்? வருவான். குழந்தைங்க எப்படி வரும் உன்னை நம்பி? வீட்டுல அனுப்புவானா அவனாவது? இதையும் தாண்டி அனுப்புனான்னா அந்த மாதிரி ஒரு ஈன பிறவிகள் இந்த நாட்டுல எவனுமே இருக்க மாட்டான். புரிஞ்சுங்களா? அப்ப இங்க எப்படிப்பட்ட கூட்டத்தை வளர்த்து வச்சிருக்க நீ?
ம், ம்.
ஒரு சினிமாவில நடிச்சு போதைப் பொருளை போதைப் பொருளை கடத்துறவனாக, போதை அடிக்கிறவனாக, மாஸ்டர் படத்துல தண்ணி அடிச்சுதான் ஃபர்ஸ்ட் சீனே நீ வர்ற, நீ வன்முறையை தூண்டுறவனாக, டான்ஸ் ஆடக்கூடியவனாக, இப்படி வந்து இளைஞர்களை மனதை கெடுத்து வச்சு அதை பார்த்து நம்மளும் அப்படித்தான் சொல்லி தன்னுடைய சுயத்தை இழந்த ஒரு தற்கொலை கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்க. அந்த தற்கொலை கூட்டத்தை நம்பி ஒன்னே பார்க்கணும்னு நம்பி வந்தவங்க உன் தற்கொலை கூட்டத்தினால இன்னைக்கு மிதிபட்டு செத்துருக்காங்க. இதே மாதிரி மிதிபட்டு தொடரும், இந்த பயணம் தொடரும், இன்னும் வீதமாக தொடரும்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு செத்தது நாற்பது பேர் தான், இனிமேல் வந்தா இருநூறு பேர் சாவான், முந்நூறு பேர் சாவான்னு விஜய் வந்து ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. இப்ப இதை தமிழக அரசு அனுமதிக்க போகிறதா? இந்த கேள்வி இருக்கு. ஆதவ் அர்ஜுனா இளைஞர்களை தூண்டிவிட்டு புரட்சி செய்ய வேண்டும் என்று கலவரத்தை தூண்டிவிட்டு ஆதவ் அர்ஜுனா ஊப்பா சட்டத்துல கைது செய்யப்பட வேண்டுமா இல்லையா? ஏன் ஏ ஒன் குற்றவாளியான விஜய், புஸ்ஸி ஆனந்த், இந்த கூட இருக்கக்கூடிய அத்தனை பேரும் மாவட்ட செயலாளர் அத்தனை பேரையும் அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கல? நேரம் ஜெயலலிதா முதல்வர் பெருந்தன்மையோட நடந்து கொள்ள வேண்டிய நேரமா இது? இவர்களை வளரவிட்டால் அரசியல் ரெண்டாவது, நீ அரசியல் எலெக்ஷன்ல போட்டி போடு, உன் கொள்கையை சொல்லு, நீ ஓட்டு வாங்கு. ஆனால் இவர்களை வளரவிட்டால், இந்த இந்த தற்கொலை கூட்டத்தை வளரவிட்டா இது வந்து ஒட்டுமொத்த எதிர்கால இளைஞர்களது கனவுகளை நொறுக்கிறோம், ஒண்ணுமில்லாம காலி பண்ணிடும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
இறுதியான ஒரே ஒரு இறுதியான ஒரே ஒரு கேள்வியை மட்டும் முன் வச்சிடுறேன் சார். இப்போ நீங்க சொல்றீங்க முக்கியமான ஒரு விஷயம், குருமூர்த்தியை பார்த்து வந்த பிறகுதான் இந்த வீடியோ வெளியிட்டிருக்கிறார் என்று சொல்லி, இரவு ஆதவ் அர்ஜுனா அப்படி ஒரு ட்வீட்டை போட்டு சில நிமிடங்கள்ல அந்த ட்வீட்டை டெலீட் பண்றாரு. ஸோ நீங்க சொன்னதுபடி நேற்றைய தினம் சந்திச்சிருக்கிறாரு. சந்திச்ச பிறகு தான் ஆதவும் இப்படி ஒரு ட்வீட் போடுறாரு. இன்னைக்கு திரு விஜய் அவர்கள் மதியம் வந்து ஒரு நாலரை நிமிஷம் பேசுறாரு. நீங்க சொல்றீங்க அவர் தான் ஸ்கிரிப்ட் கொடுத்திருப்பாரு அப்படின்ற மாதிரிட்டு. இந்த ரெண்டு இதுலயுமே பார்க்கிறோம் அப்படின்னா, அவர் ஒரு பக்கம் ஜென்சி புரட்சிக்கு வாங்க, வன்முறை தூண்டுற மாதிரி ப்ரோவோக் பண்றாரு பப்ளிக்கை. இவர் பேசும்பொழுதும் அங்க இருக்கக்கூடிய கரூர்ல வந்து உள்ளூர் மாவட்ட செயலாளர் திரு செந்தில் பாலாஜியோட இன்ஃபுளுன்ஸ் தான் இப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி இவரு மறைமுகமான ஒரு விமர்சனம் வைக்கிறாரு. முடிஞ்சா என்னைய கைது பண்ணுங்க, ஏன் என்னுடைய தோழர்கள் என்னுடைய கழக உடன்பிறப்புகள்லாம் ஏன் கைது பண்றீங்கன்னு அவர் பேசுறாரு. இது என்ன உணர்த்துது? ஆஃப்டர் குருமூர்த்தி மத்தியிலான சந்திப்புக்கு பிறகு இவங்க ரெண்டு பேருடைய இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் என்ன உணர்த்துது? என்ன பிளான் பண்ணி வச்சிருக்காங்க?
இது வந்து பிஜேபியினுடைய வலையில் விஜய புஷி ஆனந்தும் ஆதவ் அர்ஜுனாவும் சேர்ந்து வீழ்த்தி விட்டார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது. பிஜேபியுடைய வலையில் விழுந்து விட்டார். இனி எந்திரிப்ப எந்திரிப்பதற்கு வாய்ப்பு இல்லை. இதுல இருந்து இந்த இந்த ஒரு நபர் ஆணையம் விசாரணை கமிஷன் முடிந்து வரும் பொழுது ஏ விஜய் தான் ஏவன் குற்றவாளி, புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா இந்த அத்தனை பேருமே குற்றவாளிகளாக முன்னிறுத்தப்படுவார்கள். இவர்கள் வந்து இந்த இதுல இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா இதை சிபிஐக்கு மாற்ற வேண்டும். சிபிஐக்கு மாற்றினா நாங்க அதை செய்து கொடுத்தால் நீ எங்க கூட்டணிக்கு வர வேண்டும், எங்கிட்ட அட்லீஸ்ட் சீட் ஷேரிங்காவது பண்ணணும் கூட்டணிக்கு வரலைன்னா கூட சீட் ஷேரிங்காவது பண்ணணும் என்ற ஒரு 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 அண்டர்ஸ்டாண்டிங்க்கு இப்ப வந்து விட்டார்கள் என்றுதான் தெரிகிறது. இது பிஜேபியினுடைய சித்து விளையாட்டு. இந்த பிஜேபியினுடைய சித்து விளையாட்டில் விஜய் ஒரு பொம்மை, அவ்வளவுதான். விஜய் வந்து ஒரு ஆட்டுவிக்கப்படக்கூடிய பொம்மை. எனவே வந்து இந்த விஜய் என்ற பொம்மை இனிமேல் அவர்கள் சொல்படி ஆடும். அந்த இனிமேலும் இதை இப்படிப்பட்ட ஒரு தற்குறித்தனத்தை நாம் அனுமதித்தோம் என்று என்று சொன்னால் இனிமேலும் சாதாரண அப்பாவி மக்களது உயிர்கள் பலிகடா ஆக்கப்படும். அதற்கு காரணமாக இருப்பார்கள். போலீஸ் இனிமேல் எந்த ஊரில் கூட்டம் போடுகிறோமோ அந்த ஊரில் இருப்பவர்கள் மட்டும்தான் அலோவ் பண்ணணும். வெளியூர்ல இருந்து வரவனை அங்கேயே அரெஸ்ட் பண்ணி உள்ளதள்ளணும், அங்கேயே தடுத்து நிறுத்த வேண்டும். போலீஸ் இனிமே வந்து இவன் அரசியல்ல வந்து குற்றம் சொல்லுவான் அப்படி சொல்லுவான்லாம் பயப்படாதீங்க. தைரியமா காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுத்து இனிமேல் இப்படிப்பட்ட ஒரு அசம்பாவித சம்பவங்கள் நடக்காதபடி அவர்களுக்கெல்லாம் பயந்து கொண்டிருக்க கூடாது என்றுதான் நான் கேட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பாக விஜய் எந்த ஊருக்குள்ளும் நுழையக்கூடாது என்ற தடை உத்தரவை தமிழக அரசு பிறப்பிக்க வேண்டும். கூட்டம் போடுறியா வெளியே இருந்து கூட்டம் போட்டுக்கோ, எத்தனை பேராலும் கூட்டி வச்சு கூட்டம் போட்டுக்கோ, கூட்டம் போட்டு நீ அரசியல் நடத்து, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜனநாயகத்துல யார் வேணாலும் அரசியல் நடத்தலாம். ஆனா உயிர் பலி ஏற்பட்டால் ஆஹ் இதற்கு பதில் சொல்லி ஆக வேண்டும். இப்பொழுது ஏற்பட்ட உயிர் பலிக்கு இந்த கொலை குற்றத்தின் மீது வழக்கு பதிவு செய்து இந்த விஜய் உட்பட அவர் கூட இருக்கக்கூடிய அத்துணை தலைமை நிலைய நிர்வாகிகள், அப்புறம் மாவட்ட நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் கொலை குற்றம் பதிவு செய்து இவர்கள் மீது சட்டப்படி தண்டனை பெறக்கூடிய வகையில நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் எனது வேண்டுகோள். முதல்வர் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த ஆதவ் அர்ஜுனா மேல ஊப்பா சட்டத்தை பிரயோகித்து உடனடியாக அரெஸ்ட் பண்ணி ஜெயில வைக்க வேண்டும் என்பது முக்கியமா எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கை. இதுக்கு பயப்படக்கூடாது, தைரியமாக இது செயல்பட வேண்டும், செயல்படுத்த வேண்டும் என்று முதல்வருக்கு நான் வேண்டுகோள் வைக்கிறேன்.
நிச்சயமா சார். அ அந்த கரூர்ல நடந்த அந்த ஸ்டாம்பேட், அதை தொடர்ந்து தவெகவினுடைய முன்னணி நிர்வாகிகள் திரு விஜய் அவர்களுடைய அந்த ஸ்டேட்மெண்ட், அதனுடைய பின்னணி அரசியல் ரொம்ப தெளிவாவே எங்க நேயர்களுக்கு அ விளக்குனீங்க. மிகுந்த நன்றிகள் சார்.
மிக்க நன்றி. Thank you.